Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ள போலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்ம தியா அப்புறம் குடும்பத்துல இருக்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க. தியாக்கு வந்து ரிங் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம எக்ஸ் இருக்காம்ல, அவன் சொல்றான், நானும் ஒரு ரிங் வச்சிருக்கேன் தியா, அதை வேணும்னாலும் நீ சூஸ் பண்ணிக்கலாம், உன்னோட சாய்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனோட என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்டிருப்பாங்கல்ல அந்த ரிங் எடுத்து வைக்கிறான். ஆனா தியா இருந்துட்டு அதை சூஸ் பண்ணாம வேற ஒரு ரிங் எடுத்து சூஸ் பண்ணிடுறா. இது அவனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. டக்குன்னு எந்திக்கிறான். டேபிள் அந்த ரிங்லாம் வந்து கீழே வந்து தெரியாம விழுந்துருது. உடனே சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் நமக்கு யாஷோட அம்மாவையும் யாஷோட அப்பாவையும் தான் காட்டுறாங்க. அவன் வந்து இப்படிலாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு, நீங்க வந்து சீக்கிரமா வந்து இந்த இடத்த விட்டு போகணும், ஏன்னா யாஷ் வந்து எல்லா ரூமையும் வந்து விடாம தேடிட்டே இருக்கான், ரொம்ப செக்யூரிட்டி வந்து டைட்டா இருக்கு, நீங்க சீக்கிரமா இந்த இடத்த விட்டு தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள யாஷ் வந்து கதவு தட்ட ஆரம்பிச்சிடறான். யாஷோட அப்பா வந்து கட்டிலுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறாரு. உடனே யாஷ் வந்து போன் பேசிட்டே இருக்கான். டக்குன்னு ஸ்லிப் ஆகி போன் கீழே விழுந்துருது. அந்த கட்டிலுக்கு அடியில அவர் தேடிட்டே இருக்கும்போது யாஷோட அப்பா வந்து போனை தள்ளி விட்டுறாரு. உடனே யாஷ் வந்து எடுத்துட்டு அப்புறம் ரொம்ப டென்ஷனா வெளியவும் போயிடுறான். அதுக்கப்புறம் யாஷோட அம்மா சொல்றாங்க, சீக்கிரமா இந்த இடத்த விட்டு நீங்க கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு இந்த லாண்ட்ரிக்கெல்லாம் துணி வச்சிருப்பாங்கல்ல ஹோட்டல்ல, அந்த துணியை கொண்டு போற ஒரு ட்ராலி மாதிரி இருக்கும். அதுக்குள்ள வந்து யாஷோட அம்மா வந்து யாஷோட அப்பாவை ஒளிய வச்சு வெளியவும் அனுப்பி விட்டுருவா. அதுக்கப்புறம் நம்ம அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி ரிங் டிசைன் கொண்டு வந்திருப்பார்ல ஒருத்தர், அவரை வேணும்னே இவங்க இன்னைக்கு வர சொல்லி நாளைக்கு வந்து எனக்கு வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவரை வந்து வேணே வர வச்சிருப்பாரு. ஏன்னா அந்த எக்ஸ் கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் ரிங் சூஸ் பண்றாங்க அப்படின்லாம் தெரியும் போது அவனுக்கும் தியாவுக்கும் ஏதாவது பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவ பிளான் போட்டு அவ தான் இந்த மாதிரிலாம் வந்து சொல்ல வச்சிருப்பா. அதுக்கப்புறம் நம்ம தியாவே ரதன் சிங் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அப்போ தியா வந்து யோசிச்சுட்டே இருக்கா. உடனே ரதன் சிங் கேட்கறான், என்ன தியா யோசிச்சுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். உடனே அதுக்கு தியா சொல்றா, இல்ல என்னோட எக்ஸ் வந்து எப்படி இங்க வந்தான்னு தெரியல, யார் வர சொல்லி இங்க வந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ரதன் சிங் வந்துட்டு அதெல்லாம் பத்தி ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்க, நல்லது தானே அவங்க வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவனு தியா வந்து கோபப்படுறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு வந்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஆயிருது. நம்ம தியா அதே தான் யோசிச்சு நடந்து வந்துட்டு இருக்கா. அப்ப ஆயுஷ் இருக்கான்ல, அவன் வந்து சொல்றான், இந்த மாதிரி உங்களோட எக்ஸ் வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ரூம் புக் பண்ணி இங்க வந்தாங்க, அப்படிதான் ரெக்கார்ட்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். உடனே தியா வந்துட்டு, என்னது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி, அது எப்படி நடக்கும், நம்ம ஹோட்டல்ல ஸ்டே பண்ணணும் அப்படின்னா 15 நாளுக்கு முன்னாடியே ரூம் புக் பண்ணாதானே கிடைக்கும், அது எப்படி முடியும் அப்படிங்கிற மாதிரி தியா கேக்குறா. உடனே ஆயுஷ் சொல்றான், இந்த மாதிரி ஃபேமிலி கோட்டால தான் ரூம் புக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னா தியா வந்து ஷாக் ஆறா. நம்ம ஃபேமிலியில யார் எப்படி புக் பண்ணி கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்ல என்னோட அம்மா நேம்ல தான் வந்து புக் ஆயிருக்கு, ஆனா நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, இது எங்க அம்மா பண்ணிருக்க வாய்ப்பே இல்ல, ஆனா இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, எனக்கு ஒரே கன்ஃபியூஸா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயுஷ் சொல்றான். உடனே தியா சொல்றா, யார் பண்ணா அப்படிங்கறத உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு, வாங்க போலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயுஷ் வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. அப்புறம் ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம்ல நிக்கிறாங்க. தியா வந்து வெளியே எட்டி பார்த்துட்டு இருக்கா. அப்ப யார் வரானா, அத்தைக்காரி கூட ஒரு வேலைக்காரி இருப்பாள்ல, அவ வந்துட்டு இருக்கா. உடனே ஆயுஷ்ட வந்து நம்மளோட பிளான் இப்ப தான் கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணணும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கரெக்டா பேச ஆரம்பிக்கிறா. என்ன பேசுறா அப்படின்னா, ஆயுஷ் இந்த மாதிரி வந்து என்னோட எக்ஸ் எப்படி வந்தானே தெரியல, யார் இதை வர வச்சிருப்பான்னு எனக்கு தெரியல, இதனால எனக்கும் ரதன் சிங்க்கும் ரொம்ப சண்டை வருது, என்ன பண்றதுன்னு தெரியல, நான் கொஞ்ச நேரத்துல வந்து என்னோட எக்ஸை மீட் பண்ணி யார் உன்னை வர சொன்னான்னு சொல்லிட்டு நான் கேட்க போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. இதை வந்து அந்த வேலைக்காரி கேட்டுறா. கேட்டுட்டு போயிட்டு குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் தனித்தனியா போய் சொல்லிட்டு இருக்கா, அந்த மாதிரி வந்து தியா பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்றான் அப்படின்னா ரிங் சூஸ் பண்ணும்போது தியாவோட எக்ஸ் வந்து ஒரு ரிங் வச்சிருப்பான்ல, அதை போய் ரிட்டர்ன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் எக்ஸை மீட் பண்ண ரதன் சிங் வந்து போறான். அப்போ உடனே வாங்க ரதன் சிங் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோம்னா, இந்தாங்க உங்களோட ரிங், அதை ரிட்டர்ன் கொடுக்க தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அந்த எக்ஸ் இருக்கான்ல, அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க எனக்கு ஏதாவது ரிட்டர்ன் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட தியா வந்து ரிட்டர்ன் கொடுத்துருங்க, ஏன்னா நான் அவளை வந்து ரொம்ப லவ் பண்றேன், அவளும் என்ன அப்படிதான் லவ் பண்றா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே ரதன் சிங் வந்து ரூம்குள்ள வந்துட்டு அப்படியே பாத்துட்டே இருக்கான். அப்புறம் உடனே அந்த எக்ஸ் சொல்றா, நாங்க வந்து நல்லா ரொம்ப லவ் பண்ணி, அப்புறம் அந்த எக்ஸ் சொல்றா, நாங்க வந்து ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணோம், அதுக்கு ஒரு நான் எக்ஸாம்பிள் கூட நான் உனக்கு சொல்றேன் ரதன் சிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளாஷ்பேக் சொல்றான். என்ன அப்படின்னா அந்த எக்ஸ் இருக்கான்ல, அவன் வந்து என்கேஜ்மெண்ட் ஆன டைம்ல வந்து தியா வந்து பார்க்க வந்திருப்பான். அப்போ வந்து ஒரு ஃபிளவர் பொக்கே வந்து வாங்கிட்டு வந்திருப்பான். அதை வந்து தியாவோட அக்கா இருக்கான்ல, அவன் வந்து ஒளிச்சு வச்சுட்டு அந்த எக்ஸ் இருக்காமல அவன் கிட்ட வந்து விளையாடுவா. இந்த மாதிரி வந்து அந்த ஃபிளவர் எங்க போச்சுன்னே தெரியல, தியாவுக்கு பிடிச்ச ஒருத்தவங்க தான் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு போயிருவா. உடனே இவன் வந்து இதெல்லாம் தேடிட்டு இருப்பான், யார் எடுத்திருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பான். உடனே தியா இருந்துட்டு டக்குன்னு வந்து எக்ஸோட கையை பிடிச்சி இழுத்துருவா. இழுத்துட்டு இருங்க, ஃபிளவர் வந்து இங்கதான் இருக்கு, எங்க அக்கா தான் ஒளிச்சு வச்சா, அவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னா, ஆனா நீங்க வந்து இப்படி தேடுறீங்கல்ல வருத்தப்பட்டு, அதனால நான் உங்களுக்கு அந்த ஃபிளவர் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொக்கேவை வந்து எடுத்து கொடுத்துருப்பான். அப்புறம் அந்த பிளாஷ்பேக்கை சொல்லி முடிப்பான். சொல்லி முடிச்சுட்டு சொல்லுவான், இந்த மாதிரிதான் ரதன் சிங் நாங்க வந்து ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணோம், ஆனா தியா வந்து உங்க அப்பாவுக்கு கொடுத்த வாக்கு தான் முக்கியம்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா இப்படி பண்ணிட்டா, தயவு செஞ்சு எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருங்க, சீக்கிரமா அந்த எதிரி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு நீங்க உங்க லைஃப பாருங்க, தியாவும் நானும் வந்து மேரேஜ் பண்ணி சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு வந்து கேக்குறான். அதுக்கப்புறம் சொல்றான், நான் 12 வருஷமா வந்து தியாக்கு வந்து எல்லா கிஃப்ட்ஸ், கிரீட்டிங் கார்ட்ஸ் எல்லாமே அனுப்பதான் செஞ்சேன், நீங்க வேணும்னா போய் ரூம்ல வேணா செக் பண்ணி பாருங்க, தியா இன்னமும் அதை பத்திரமா வச்சிருப்பா, அதை வச்சு நீங்க தியா என் மேல எவ்வளவு லவ் பண்றா அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஸ்பீடா வந்து ரதன் சிங் வந்து ரூமுக்கு போயிட்டு எல்லா பக்கமும் தேடிட்டே இருக்கான். அப்புறம் ஒரு கீ கிடைக்குது, அதை ஓபன் பண்ணி பாக்குறான். பார்த்தா நிறைய கிரீட்டிங் கார்ட்ஸ், நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்கும். உடனே அதை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து யாஷ் வந்துடுறான். உடனே யாஷ் கேக்குறான், என்ன ரதன் சிங் பண்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். உடனே அதுக்கு ரதன் சிங் சொல்றான், இல்ல எனக்கு வந்து தியாவை பத்தி எல்லாமே தெரிஞ்சாகணும் இப்பவே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அதுக்கு யாஷ் சொல்றான், அது பாஸ்ட், இது பிரசன்ட் ரதன் சிங், நீ வந்து அதை போட்டு ஏன் குழப்பிட்டு இருக்க, நீ உன்னோட வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சொல்லிட்டு அங்க போக போறான். உடனே ரதன் சிங் வந்துட்டு, நில்லு யாஷ், உனக்கும் எனக்கும் வந்து ஃபைட் வச்சுக்கலாம், அதுல யார் வின் பண்றாலோ, இப்ப நான் வின் பண்ணிட்டேன் அப்படின்னா நீ வந்து எல்லா உண்மையும் வந்து என்கிட்ட சொல்லிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யாஷ் வந்து இப்படி கையை ரெண்டு பேரும் இப்படி பிடிச்சிட்டு ஃபைட் பண்றாங்க. உடனே அதுல வந்து ரதன் சிங் தான் வின் பண்ணிடுறான். உடனே ரதன் சிங் சொல்றான் இந்த மாதிரி யாஷ்டா, யாஷ் நான் தானே வின் பண்ணேன், இனிமே நீ வந்து தியாவ லைஃப்ல என்ன பிடிக்கும் பிடிக்காது, அவ லைஃப்ல என்னெல்லாம் மறைஞ்சிருக்கு எல்லாத்தையும் நீ வந்து என்கிட்ட ஓப்பனா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் சொல்லிடுறான். உடனே யாஷ் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். என்ன சொல்றான் அப்படின்னா, தியாக்கு வந்து ஒரு பாசமான ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் டெய்லி அவனுக்கு சமைச்சு கொடுக்கறது, இப்படி சந்தோஷமா வாழ்ற ஒரு சிம்பிளான லைஃப் தான் அவளுக்கு பிடிக்கும், அது வந்து கண்டிப்பா அவனோட எக்ஸ் கூட சேர்ந்தா மட்டும்தான் நடக்கும் ரதன் சிங், அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே ரதன் சிங்கும் ஓகே நம்ம அதுக்காக வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே யாஷ் சொல்றான், ரதன் சிங் உன்னை இத்தனை வருஷமா தியா காப்பாத்திருக்கா, அப்ப நீ அவளுக்கு பண்ண வேண்டியது அவளுக்கு பிடிச்ச லைஃபை வந்து நீ வாழ வைக்கிறது தான், அதுதான் நீ அவளுக்கு பண்ற பெரிய கடமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே ரதன் சிங்கும் ஓகே யாஷ்ன்னு சொன்னா கரெக்டா தான் இருக்கும், நீ சொல்றது எல்லாமே கரெக்ட் தான், நம்ம எப்படியாவது வந்து அவனோட எக்ஸ் கூட வந்து தியாவை வந்து சேர்த்து வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆயுஷும் தியாவும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டாங்கல்ல, அந்த எக்ஸ் வந்து எப்படி இங்க வந்தான், யார் வர சொல்லி வந்தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு பிளான் போட்டாங்கல்ல, அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயுஷ் வந்து ஒரு சேர்ல வந்து அந்த எக்ஸ் மாதிரி உட்காந்துருக்கான். அப்போ ஒரு ரூம்குள்ள வந்து ஒருத்தவங்க வராங்க. அது யார் வரா அப்படின்னா தியாவோட அக்கா தான் வரா. வந்துட்டு இந்த மாதிரி நான் தான் உங்களுக்காக வந்து ரூம் புக் பண்ணேன், ஆனா எங்க மாமியாரோட பேர்ல புக் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு எந்திரிச்சு திரும்பி பாக்குறான். பார்த்தா ஆயுஷ் அந்த இடத்துல இருக்கிறத பார்த்துட்டு தியாவோட அக்காவுக்கு வந்து பயங்கரமா ஷாக் ஆயிருது. எங்க அம்மாவோட பேர்ல நீ தான் அந்த வேலையெல்லாம் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அவனு கோவப்பட்டு அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் தியா வந்துட்டு அக்கா நீயா இப்படிலாம் பண்ண அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்டு இருக்கா. உடனே தியாவோட அக்காக்காரி சொல்றா, ஆமா 12 வருஷமா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, நீ அவனையும் ஏமாத்துற ரதன் சிங்கையும் ஏமாத்திட்டு இருக்க, உனக்கு வந்து இந்த சொத்து சுகம் பதவி இது மாதிரிதான் ஆசை, அதனாலதான் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, உன்னோட எக்ஸுக்கு வந்து எந்த விதமான சொத்துலாம் இல்ல, அதனாலதான் நீ அவனை வேணான்ட்டு இவன் கூடயே இருக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமா பேசிடுறா. இதெல்லாம் கேட்டோன்னு தியா வந்து பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுறா. நான் இது பதவி மேலாம் ஆசைப்பட போறேன், என்னோட அக்காக்கு என்ன பத்தியே புரியலையே, எதுக்காக நீ இவ்வளவு வெறுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிச்சிடுறா. அதுக்கப்புறம் அந்த அத்தைக்காரியை தான் காட்டுறாங்க. அவ வந்து அந்த எக்ஸ் இருக்காம்ல அவனை கூப்பிட்டுட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறா. எந்த இடம் அப்படின்னா நிறைய வாள்லாம் இருக்கு அந்த இடத்துல. அதை வந்து கூட்டிட்டு போயிட்டு இதெல்லாம் எங்க பாரம்பரியமான இடம், இங்க நிறைய வாள் உண்டு, போர்ல நிறைய பயன்படுத்துறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஒரு வேலைக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா வாள் எடுத்து ஒரு கவர்ல மாட்டுறான், வாளோட கவர்ல. அப்ப பார்த்தா அது வந்து ஒழுங்காவே போக மாட்டேங்குது அந்த வாள் உள்ள. உடனே அத்தைக்காரர் இருந்துட்டு கரெக்டான பொருளை கரெக்டான இடத்துல வச்சா மட்டும்தான் அதுக்கு மதிப்பு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வாள் எடுத்துட்டு இன்னொரு ஒரு கவரை சூஸ் பண்ணி அதுக்குள்ள வந்து வைக்கிறா. அது வந்து உள்ள போயிருது. உடனே அந்த எக்ஸ் கிட்ட வந்து அத்தைக்காரி சொல்றா, நீ வந்து தியா மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு எனக்கு புரியுது, 12 வருஷமா நீ வெயிட் பண்ணிருக்கனா உன்னோட லவ் வந்து எவ்வளவு புனிதமானதுன்னு எனக்கு புரியுது, நான் அதே அளவுக்கு லவ் வந்து தியா கிட்ட இருக்கா என்னன்னு தெரியல, நீ 12 வருஷமா வெயிட் பண்ணிருக்கனா அதுக்கு வந்து பெரிய தைரியம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப வந்து அந்த எக்ஸ வந்து ஏத்தி விட்டுறா. அவன் வந்து அத்தைக்காரி சொல்றதெல்லாம் கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறான். அதுக்கப்புறம் அத்தைக்காரி என்ன பண்றா அப்படின்னா ஒரு வாளை வந்து கிஃப்ட் பண்றா அவனுக்கு. இது நீ வச்சுக்கோ என்னோட கிஃப்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து ஒரு வாளையும் கொடுத்துட்டு ஒரு வில்லத்தனமா ஒரு சிரிப்பும் சிரிக்கிறா. இதோட நம்ம இந்த பார்ட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.